Hello guys, welcome back to our channel. இன்னைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, Copyright Claim. அதாவது வந்து Copyright Claim வந்து எப்படி ப்ரோ ரிமூவ் பண்ணுறது அப்படிதான் வந்து நிறைய பேர் கேட்குறாங்க. அதாவது வந்து காப்பிரைட் வீடியோ வந்து நீங்கள் வந்து எதில் வந்து முக்கியமாக வரும்னா, மற்றவங்க வீடியோ எடுத்துகிட்டு போகிறதுனால, அடுத்தது வந்து சாங் வந்து ஆட் பண்ணுறது, மற்றவங்க சாங் ஆட் பண்ணுறது, இப்போ ட்ரெண்டிங்கில் வர சாங்லாம் வந்து எடுத்து போகிறது, அதில் வந்து Copyright Claim வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் எப்படி ரிமூவ் பண்ணுறது நீங்கள் பார்க்க போகிறோம். இப்போ வந்து காப்பிரைட் வந்து மற்றவங்க சேனல் வந்து எடுத்து போடாதீங்க. முதல்ல வந்து ஒரு நல்ல கிரியேட்டாக பண்ணீங்க அக்கௌண்ட் வந்து ஜிமெயில், நல்ல ஜிமெயிலை வந்து ஓப்பன் பண்ணிக்கங்க. ஓப்பன் பண்ணிட்டு நல்ல ஜிமெயில் ஓப்பன் பண்ணிட்டு சொந்தமாக வீடியோ எடுத்து போடுங்க. சாங்ஸ் எல்லாம் நிறையா எப்படி காப்பிரைட் இல்லாத சாங் வந்து எடுத்து போடுங்க. அதாவது வந்து ஷார்ட்ஸ் வீடியோ போடுறீங்கன்னா ஷார்ட்ஸ் வீடியோவில் அவங்களே வந்து ஆட் சவுண்டில் இருக்கும். அப்லோட் பண்ணுற ஆப்ஷனில் வந்து ஆட் சவுண்டில் இருக்கும். அந்த ஆட் சவுண்டில் வந்து Copyright Claim வராது. பாட்டு மியூசிக்லாம் இருக்குது, நீங்கள் எடுத்து போட்டுக்கலாம். எல்லா காட்டியும் குரோமில் போய் நீங்கள் எடுத்து போட்டுக்கலாம். அதில் வந்து குரோம்ல கொடுத்துருக்காங்க, யூடியூப்ல கொடுத்துருக்காங்க, மியூசிக் தான் கொடுத்துருக்காங்க. அது வந்து நீங்கள் எடுத்து போட்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ காப்பிரைட் வந்து எப்படி வருதுன்னா சொல்லிட்டு பார்த்துட்டோம். காப்பிரைட் ப்ரோ, காப்பிரைட் வந்துருச்சு, அது எப்படி ப்ரோ, அதுக்கப்புறம் இப்போ ரிமூவ் பண்ணால் அந்த காப்பிரைட் போயிடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா போயிடாது. Copyright Claim வந்து கொடுத்துட்டாங்கன்னா அவ்வளோதான், அது பர்ஃபெக்டாக வந்து ஸ்ட்ரைக்கில் போய் முடியும். காப்பிரைட் ஸ்ட்ரைக் ஒன்று வந்துச்சுனாவே ரொம்ப சேனல் வந்து ப்ராப்ளம் ஆகிடும். சேனல் வந்து ப்ராப்ளம் ஆகிட்டு வியூஸ்லாம் டவுன் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி மேலே கொண்டு வரதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடுங்க. காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்து 3 தாண்டிடுச்சுன்னா வச்சுக்க நம்ம சேனலே வந்து ஒரு பர்மனெண்ட்டாக வந்து க்ளோஸ் ஆகிடும். எந்த வீடியோஸும் போட முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது. பின்னால் கஷ்டப்பட்டு வீடியோ போட்டதெல்லாம் ஒரே நிமிஷத்துல வந்து போயிடும். அதாவது வந்து காப்பிரைட் ஸ்ட்ரைக்கே வராத அளவுக்கு நம்ம வந்து சேனலை வந்து ரன் பண்ணணும். அதாவது காப்பிரைட் ஸ்ட்ரைக்கு வராத நீங்களே பெஸ்ட்டாக ஒரு வீடியோ எடுத்து நீங்களே நல்ல கண்டென்ட்டாக போட்டு நல்ல சாங் ஆட் பண்ணுங்க. எந்த சாங்குமே சாங் வந்து ஆட் பண்ணாதீங்க. ட்ரெண்டிங் சாங் வந்து ஆட் பண்ணவே பண்ணாதீங்க. அதுல வந்து Copyright Claim வராத சாங் வந்து நோ Copyright Claim அப்படின்னு சாங் வந்து யூடியூப்ல சர்ச் பண்ணால் ஒரு சேனல் வரும், ஒரு ஒரு சேனல் வரும், NCM channel வரும். அந்த சேனலில் வர வீடியோஸ் சாங்ஸ் எதுவுமே எடுத்து போடாதீங்க. எடுத்து போட்டால் அதில் கூட சாங்ஸ் வந்து நிறைய காப்பிரைட் வருது. அதாவது காப்பிரைட் வர்றதுக்கு அந்த சேனலில் வந்து யூஸ் பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் சாங் வந்து உடனே கொடுத்துட்டாங்கன்னா Copyright Claim ப்ரைவேட்டில் போட்டுருங்க. அதாவது சேஃபு, ப்ரைவேட்டில் போட்டிங்கன்னா ரொம்ப சேஃபு. Copyright Claim வந்து நிறைய வருது அப்படி ப்ரோ அப்படின்னு சொன்னீங்கன்னா ஷார்ட்ஸ் வீடியோக்கு நல்லா போடுங்க. ஷார்ட்ஸ் வீடியோக்கு அப்லோட் பண்ணுற இடத்துல ஆப்ஷன்ல இருக்கு, ஆட் சவுண்ட் ஆப்ஷன் இருக்கு. ஆட் சவுண்டில் போய் நீங்கள் சர்ச் பண்ணுற பாட்டிலே வந்து அது வந்து சாங் கொடுத்துருவாங்க. அது சாங் ஆட் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். அது வந்து ஒரு நல்ல விஷயம் தான். அதுக்கு வந்து Copyright Claim வராது, எதுவுமே வராது, நன்னு தான் காட்டும் பப்ளிக்ல. ஸோ கைஸ், Copyright Claim வராதுக்கு இதுதான் காரணம். நீங்கள் வந்து மற்றவங்க வீடியோ எடுத்துட்டு போகிறதுனால, மற்றவங்க சாங்கு எடுத்து போடுறதுனால, அதாவது மற்றவங்க சாங்னா எப்படின்னா ட்ரெண்டிங் சாங், அதாவது பெரிய பெரிய சேனல்ல இப்போ ரிலீஸ் பண்ற சாங்ஸ்லாம் வந்து நீங்க எடுத்துட்டு போடுறீங்களே, அதாவது அதுதான், அதனால தான் இப்போ வந்து உங்களுக்கு காப்பிரைட் கிளைமும் வருது. அது வராதுக்கு நீங்க வந்து ஆட் சவுண்ட் தான் கொடுக்கணும். அப்லோட் பண்ற இடத்துல ஆட் சவுண்டுன்னு இருக்கும், அவங்களே கொடுத்துருப்பாங்க. ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ கைஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் வேற எதனா சந்திக்கலாம். பாய் பாய், டேக் கேர்.